ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெமிலி Fine Tube பேசுகிறேன். kadaga rasi guru peyarchi பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே பதினாலாம் தேதி நடக்க போகுதுங்க. இதுவரைக்கும் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் இப்போ விரயஸ்தானத்துக்கு வரார். அப்போ பன்னெண்டில் குரு, பன்னெண்டுல குரு வரக்குள்ள என்ன தருவார்? சுபமாக செயல்படும், சுப செலவுகள் நிச்சயமா நடக்கும். இப்போ பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் வந்த உடனே உங்களுக்கு என்ன பண்ணுவார்னா, அவருடைய பார்வையெல்லாம் பாருங்க, கண்டிப்பா வந்து டெவலப்மெண்ட் கொடுக்கும். அஞ்சு ஏழு ஒம்பது. அப்போ குரு பார்வை வந்து நன்மைகளை கொடுக்கும். இப்போ குருவின் பார்வையெல்லாம் வந்து பாருங்க, உங்களுடைய பூர்வ புண்ணியத்தை பார்க்க போறார். ராசியிலேருந்து அஞ்சாம் இடத்தை பார்ப்பாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்ப்பார். ஸோ ஒன்பதாம் இடம், இது எல்லாமே வந்து நமக்கு டெவலப்மெண்ட்டு வரக்கூடும். அப்போ கண்டிப்பாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை தொழில்களில் ஒரு டெவலப்மெண்ட் உண்டு. இப்போ வேலையில் நம்ம வந்து நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வேலை கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு இந்த பன்னெண்டில் குரு வரக்குள்ள கண்டிப்பாக வேலையை வந்து கொடுப்பார். ஏன்னா பன்னெண்டாம் இடம் வந்து நமக்கு வந்து கனவு. இப்போ இந்த கம்பெனியில் நம்ம வேலை போகணும், இந்த கம்பெனியில் செய்யணும், இவ்வளோ சம்பாதிக்கணும் அப்படின்ற அந்த கனவு இருக்கு இல்லையா, அந்த கனவு வந்து பன்னெண்டில் உள்ள குரு தான் நினைத்து கொடுப்பாரு. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு kadaga rasi க்கு நல்ல மாற்றத்தையும் குரு கொடுக்க போகிறார். தொழில்களில் நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா அலைச்சல் இருக்கும், டென்ஷன் இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா விரயம் அப்படின்ற ஒரு விஷயமும் அந்த பன்னெண்டாம் இடத்துல இருக்குது. இப்போ தொழிலில் வந்து நம்ம ஆற்றுல போட்டாலும் அளந்து போடு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ இதில் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து டேலி பண்ணிட்டு போகணும். தொழில் விஷயங்களில் அகலக்கால் வைக்கக்கூடாது, அது மட்டும்தான் கொஞ்சம் மைனஸ். மற்றபடி பார்த்தீங்கன்னா பணத்தை கொடுப்பார். பணம் வந்து கண்டிப்பாக குரு தான் கொடுக்க போகிறார். ஏன்னா இந்த பன்னெண்டாம் இடத்துல உள்ள குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ராசிக்கு நாலாம் இடத்தை பார்த்துருவார். அப்போ நாலாம் இடத்தை பார்க்கக்குள்ள நமக்கு தேவைகளை பூர்த்தி செய்வார். அப்போ பணம் கண்டிப்பாக வரணும் இல்லையா? தேவைன்னா என்னது? பணம் வரணும். பணம் வந்தால் டெவலப்மெண்ட் வரக்கூடும். அப்போ பணம் கண்டிப்பாக கொடுப்பார். பணம் வரக்குள்ள சேகரித்து வச்சுக்கணும். அதுக்கு அடுத்ததாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காதல் கல்யாண விஷயங்கள்ல கல்யாண விஷயம் கண்டிப்பாக நடந்தே தீருங்க. பன்னெண்டுல வரக்குள்ள குரு வந்து இந்த இடத்துல வந்து சுப குரு. அப்போ சுபம் அப்படின்ற விஷயத்த சுப செலவு, அப்போ கல்யாணத்துக்கு சுப செலவை பண்ணி வைப்பார். அப்போ கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும். இது வரைக்கும் வந்து வீட்டில் வந்து நான் வீட்டில் பார்த்த மாப்பிள்ளை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் வெயிட் பண்ணவங்களுக்கு வீட்டில் கண்டிப்பாக நல்ல மணமகன் மணமகள் வந்து அமைச்சு கொடுப்பாங்க. கல்யாணம் கண்டிப்பாக உண்டுங்க. சுப செலவு நிச்சயம் உண்டு. அதே மாதிரி காதல்களில் வெற்றிகள் உண்டுங்க. காதலர்களை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடம், உங்கள் ராசியை நோக்கி குரு தான் வந்து பார்த்தீங்கன்னா உச்ச குருன்னு சொல்லுவோம். ஏன்னா கடகத்தில் தான் குரு உச்சம் அவர். அப்போ உங்கள் ராசியை ஒட்டி தான் அவர் வந்து பயிற்சி நடக்க போறார். அப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான செய்திகள் வந்து வரக்கூடும். அப்போ காதலர்கள் வந்து சந்தோஷமாக இருக்கலாம். ஸோ காதலில் வந்து நல்ல டேனிங் வந்து உங்களுக்கு உண்டாகக்கூடும். அதுக்கப்புறம் விவசாயம் செய்யக்கூடிய மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுவடையில் நிறைய செலவுகள் வரும். ஸோ இந்த இடத்துல வந்து விவசாயம் செய்யக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் திண்டாட்டமாக இருக்கக்கூடும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அறுவடை செய்யக்கூடிய நாட்கள்லாம் இந்த சுபமான நாட்களில் வந்து பண்ணணும். இப்போ வியாழக்கிழமைகள் இந்த மாதிரி நாட்களில், வெள்ளி வியாழன் இந்த மாதிரி நாட்களில் நீங்கள் வந்து பண்ணீங்கன்னா டெவலப்மெண்ட் வரக்கூடும். ஸோ அந்த விவசாயம் செய்யக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு மாற்றத்தையும் கொடுப்பார் குரு. ஸோ அதில் நீங்கள் பார்த்துக்கணும். அதுக்கப்புறமா வெளிநாட்டு பயணம், பன்னெண்டில் குரு.
இப்போ பன்னெண்டுல குரு வரக்குள்ள தான் நிறைய பேர் தேசாந்திர பயணம், கடல் கடந்த பயணத்தை போவாங்க. ஏன்னா எப்போதுமே காலச்சக்கரத்தின் பன்னெண்டாம் வீட்டின் அதிபதி குரு உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டுல வரக்குள்ள கடகத்துக்கு வந்து யோகத்தை கொடுப்பார். வெளிநாட்டுக்கு நீங்க பறந்து செல்லலாம். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயத்த குரு தான் இங்க கொடுக்க போறார். கண்டிப்பா நல்லா இருப்பீங்க அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். ஸோ வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இன்னொரு நாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாடு அப்படின்னாலே உங்களுக்கு குரு தான். அப்போ கண்டிப்பாக வெஸ்டர்ன் கண்ட்ரி, இப்போ லண்டன் இருக்கலாம், யூஎஸ் இருக்கலாம், யூகேல வந்து நீங்கள் வேற வேறு கண்ட்ரி, ஜெர்மன், பிரான்ஸ், இந்த மாதிரி கண்ட்ரிக்கெல்லாம் போறீங்கன்னா குருவுடைய அனுகிரகம் இல்லாமல் போக முடியாது நிச்சயம். இப்போ குறிப்பிட்ட நாடுகள் ஏசியா கண்ட்ரியில் நீங்கள் பார்த்தாலே துபாய், சிங்கப்பூர், மலேசியா இந்த கண்ட்ரிகளுக்கு நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா நிச்சயம் கடகராசிக்காரங்களுக்கு நல்லாவே இருக்கும். கடகராசிக்காரங்க பட்ட கஷ்டத்துக்கான பலனை இப்போ அனுபவிங்க. வெளிநாட்டு கனவு வந்து நினைவாகக்கூடும். அதுக்கப்புறம் படிப்பு, படிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் என்ன பண்ணுவார், நாலாம் இடத்தை பார்க்க போகிறார். ஸோ நாலாம் இடத்தை வந்து குரு பகவான் கனெக்ட் பண்ணாலே ஸோ நல்லப்பா நாலு தினில் குரு மேலே நலம் உண்டாகும். அப்போ குரு நாலாம் இடத்தை பார்த்தாலும் நாலாம் இடத்தை வந்து அவர் வந்து நின்னாலுமே வந்து பார்த்தீங்கன்னா படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாத்தையுமே டெவலப்மெண்ட் கண்டிப்பாக பண்ணுவார். அப்போ படிப்பில் நல்ல மாற்றத்தை கொடுப்பார். என்ன நீங்கள் இரவு கண் விழிச்சு கொஞ்சம் படிக்கணும், அது மட்டும் கொஞ்சம் அதிகமான செலவிடணும். இப்போ நான் பன்னெண்டாம் இடம் செலவுன்றது குரு இந்த படிப்பு விஷயங்கள்ல அதிகமான டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதுக்கப்புறம் வீடு வாகனம் நம்ம கண்டிப்பாக உண்டுங்க. ஏன்னா அவர் பார்க்குற இடம் நாலாம் இடம் பார்க்கறதுனால சிறப்பாக இருக்கக்கூடும். ஸோ கண்டிப்பாக அதில் வந்து நன்மைகள் வரக்கூடும். அதுக்கப்புறம் உடல்நிலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஆறாம் இடத்தை குரு டச் பண்ணுவார். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை டச் பண்ணக்குள்ள ஆறாம் இடம் ருண ரோக சத்ரு நோய் கடன் எதிரி பகை உருவானுச்சுன்னா அந்த பகையெல்லாம் கொஞ்சம் கம்மியாகும். கடன் பிரச்சனை முன்னாடி இருந்துச்சு இல்லையா, அது அஷ்டம சனிலே சொல்லியிருப்போம். அந்த அஷ்டம சனியில் கஷ்டப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த குரு பயிற்சி பன்னெண்டுல குரு வரக்குள்ள உங்களுக்கு டெவலப்மெண்ட் கண்டிப்பாக உண்டு. கடனை அடைக்கிறதுக்கு ஒரு சோர்ஸ் கிடைக்குங்க, அது கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் உடல்நிலையில் பாதிப்புகள் இருந்தவங்களுக்கு கால், மூட்டு வலி, கை வலி, ஹார்ட் சம்மந்தப்பட்ட டிசீஸு, சர்க்கரை வியாதிகள், இது எல்லாமே வந்து இந்த இடத்துல குருவின் பார்வையால் நன்மையை வந்து தரக்கூடிய. ஏன்னா தனுசு ராசியை பார்க்குறாரு, உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம், அதான் கண்டிப்பாக டெவலப்மெண்ட் உண்டாகும். குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டுல குரு வரக்குள்ள அவர் தான் வந்து குழந்தையை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம். நம்ம ஜாதகத்திலே நீங்கள் பாருங்க, குருவுடைய கனெக்டிங் நம்ம அஞ்சாம் இடம், ஒன்பதாம் இடம், ஒன்றாம் இடம் அப்படி வரக்குள்ள டெவலப்மெண்ட் கொடுப்பார். அதில் குழந்தை பாக்கியத்தை நிச்சயமாக கொடுப்பார். குரு தான் தனக்காரகன், புத்திரக்காரகன். அப்போ குழந்தை வரம் நிச்சயமாக கடகராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் உண்டு. ஸோ இதில் பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய இருக்குது. நெகட்டிவ்னு சொல்ல போனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இப்போ இவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் யோகம்தான்.
முதல்ல முதல்ல.
எழுதவே இல்லையா, எழுபத்தஞ்சு சதவீதம் சூப்பராக இருக்குது. மிச்சம் இருபத்தஞ்சில் எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, கவனம் வந்து நண்பர்கள், இப்போ புதுசாக ஒரு நண்பர்கள் அறிமுகம் ஆகிறாங்களா, அவங்க மூலியமாக ஏதாச்சும் பணம் விரயமாகும், அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே டைமில் இரவு நேர பயணம், இரவு நேர பயணத்தை அதிகமாக நீங்கள் வந்து வெளியே போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. நைட் ஆனிச்சுன்னா கண்டிப்பாக வீட்டுக்கு வந்து படுக்கிறது தான் பெஸ்ட்டு. வெளியில் போகக்குள்ள நிறைய பிரச்சனைகளை பார்க்குற மாதிரி வரக்கூடும். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக கணவன் மனைவி கணவன் மனைவி அந்த பணம் அதிகமாக செலவாகுங்க குடும்பத்தில். ஸோ கணவனுக்கு தெரியாமல் மனைவி, மனைவிக்கு தெரியாமல் கணவன், இந்த மாதிரி பணம்லாம் அடிக்கடி செலவாகும். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்போ அதில் வந்து நீங்கள் செலவு தெரியாமல் பண்ணிங்கன்னா பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. ஸோ அதுக்கு அடுத்ததாக குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் இந்த இடத்துல குரு கொடுக்க தான் போகிறார். ஏன்னா பன்னெண்டாம் இடம் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டத்தை வந்து ஏன்னா அவர் காலச்சக்கரத்தின் ரஷ்மி யோகம் அப்படின்னு ஒரு யோகத்தையும் கொடுப்பார். ஸோ குரு பயிற்சி கடகராசிக்கு நன்மை தரும். புனர்பூசம், பூசம், ஆயில்யம். ஸோ இவங்க எல்லாருக்குமே வந்து ஒன்று குருவோட தசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சமோ எதை ஒன்று கனெக்டிங் ஆனாலும் இந்த குரு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுப்பார், லாட்ரி யோகத்தை கொடுப்பார், பணத்தை கொடுப்பார், பொருளாதாரத்தை கொடுப்பார், டெவலப்மெண்ட் கொடுப்பார். கவனமாக இருக்குது நாலு விஷயம் மட்டும் கவனமாக இருங்க. மற்றபடி உங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்குங்கள், குலதெய்வத்தை வணங்குங்கள். குரு வழிபாடு கண்டிப்பாக திட்டை திரு ஆலங்குடி, திருச்செந்தூர் இந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. அருகில் உள்ள குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு கடகராசிக்காரங்க போனீங்கன்னா நல்லது நடக்கும். வள்ளலார் பெருமானை வணங்கிட்டு வாங்க. பூச நட்சத்திரத்தில் இங்கே கடகராசியில் வள்ளலாரை வந்து வணங்க வணங்க உங்களுக்கு பணம் வரும். நீங்கள் யாருன்னு உங்களுக்கு தெரிய வரும். ஸோ கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுப்பார். குரு பயிற்சி நீங்கள் வளர்வதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.